Welcome back to Bigg Boss season eight. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரோமோ த்ரீ ரிலீஸ் ஆச்சு இல்லைங்களா? அதில் வந்து அந்த பணப்பெட்டியை எடுப்பது யார் முதல் டாஸ்க் வைக்கிறாரு. டோட்டல் மணி ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வின்னர் ப்ரைஸு. யார் எடுத்தாலும் அதிலேருந்து தான் மைனஸ் ஆகும். ஸோ அப்படின்னு போது ஃபஸ்ட்டு டாஸ்க் வந்து வெறும் ஐம்பதாயிரம். எத்தனை நிமிஷம் கொடுக்குறாரு? பதினஞ்சு செகண்ட் கொடுக்குறாரு. போயிட்டு வரணும். முப்பது மீட்டரு பதினஞ்சு செகண்டு. இதில் வந்து ரயான முத்தம் ஓடுவாங்க. ஆனால் முத்து தான் ஃபஸ்ட்டு அங்கே ரீச் பண்ணதுனால முத்துக்கு அந்த ஆஃபர் கொடுப்பாங்க.
அதாவது முத்துக்கு தான் முதல்ல அந்த வாய்ப்பு கிடைக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. சரி ஃபர்ஸ்ட்டு முத்து நீங்கள் முதல் வாய்ப்பு எடுத்துக்கங்கன்ற மாதிரி முதல்ல அவர் ஓடுறாருங்க. பா என்ன சொல்கிறது, எல்லாருக்குமே அப்படியே ரொம்ப ஒன்றுமே ஏங்க பெரிய பெரிய அத்லெட்டிக்ஸ்லாம் ஓடுவாங்கல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது கூட அவ்வளோலாம் இல்லை யாரோ ஓடுறாங்க அப்படின்னு.
உண்மையிலேயே எல்லாருக்கும் திக் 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 இருந்ததுங்க.
இந்த ஒரு சும்மா ஒரு இந்த தேர்ட்டி மீட்டருக்காக நம்மெல்லாம் உட்காந்துட்டு ஐயோ என்ன பண்ணுவான். ஏன்னா சொல்கிற மாதிரி இவ்வளோ நாள் அந்த பிக் பாஸ்க்குள்ளே கஷ்டப்பட்டிருக்கார் முத்துவும். இந்த வெறும் ஐம்பதாயிரம் ரூபாவோட அவர் நின்றுட்டாருன்னா அது வேஸ்ட் ஆகிடும். அட்லீஸ்ட் அவருக்கு ரன்னர் அது மாதிரி வின்னரோ ரன்னரோ ஏதோ ஒன்று, ஆனால் அந்த ஃபினாலே இது உள்ள வந்து அவர் இருக்கணும்னு தான் நம்மளும் நினைக்கிறோம். ஸோ அப்படி எப்படி நின்று ஏ எல்லாரும் சேரை விட்டு எழுந்து நின்று பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முத்து தட்டு தடு மாதிரி எடுத்துக்கிட்டு உள்ளே வந்துட்டாரு. த்ரீ செகண்ட்ஸ் இருக்கிறதுக்கு முன்னாடியே உள்ளே வந்துட்டாருங்க.
அதாவது டுவெல் செகண்டில் ரீச் ஆனாங்க.
ஆமாம், செம்ம சூப்பருங்க.
உண்மையிலேயே செம்மங்க.
என்ன ஃபாஸ்ட் ரன்னிங்க, பயமாக இருந்தது. ஏன்னா தடுக்கி எங்கேயாவது விழுந்துட போறாரோன்னு. ஆனால் சூப்பராக வந்துட்டாரு இவர்.
ஏன்னா இதே வேற யாராவது போயிருந்தா கூட நாங்கள் வருத்தப்பட்டுருக்க மாட்டோம், விழுந்து வரலாம் கூட பரவாயில்லன்னு.
ஆமாம்,
அதில் வந்து இவன் நல்லா பண்ணிட்டு இருக்கிறான். அந்த இடையில ஒரு சில விஷயங்கள் பண்ணதுனால தான் எங்களுக்கு மன வருத்தமாக கட்டி ஸ்போர்ட்ஸுனா ஸ்போர்ட்ஸ்.
இல்லை யாராக இருந்தாலுமே விழக்கூடாது.
ஆமாம் ஆமாம்,
பணப்பெட்டியோட இப்போ பவித்ராலாம் போயிருந்தாங்கன்னா கூட ஓகே பவித்ரா பரவாயில்லம்மா அப்படியே வீட்டுக்கு போமான்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து இதுக்கான விளையாடவே இல்லை.
விளையாடல அவங்க டே ஒன்லேருந்து.
பிக் பாஸ்க்காக எஃபோர்ட் போட்டு விளையாடல. எஃபோர்ட் போட்டு விளையாடினது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, முத்து, அப்புறம் விஷால் வந்து கெட்ட பேரும் சம்பாரிச்சாலும் பரவாயில்லன்னு ஒரு கேம் ஒன்று விளையாடினா அது அக்லி கேமாகவே இருக்கட்டும், ஏதோ ஒரு கேம் விளையாடுறார்.
ரயானு
ரயான் செம்ம டஃப்பு. ஸோ இவங்கெல்லாம் விட ஜாக்லின் அது அப்படி விளையாடி இருக்காங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு சொல்லிட்டு அவங்க பேரில் ஒரு கெட்ட பேர்லாம் வந்திருக்கு. இவங்கெல்லாம் கெ இது பண்ணிட போகிறாங்களே, அதில் முத்து வந்து ஒருத்தர் ஆச்சு, அவரு என்ன பண்ண போகிறாரு பயமாக இருந்தது. லாஸ்ட்டில் பார்த்தா சூப்பராக கடகடன்னு ஓடி வந்துட்டாருங்க. ஓடி வந்து எல்லாருமே அங்கே இருந்த மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே அப்படியே பயந்துட்டு உட்காந்துருந்தாங்க.
பாருங்க, இதுதாங்க இதுதாங்க இல்லை இதுதாங்க வந்து ஒரு
ஆமாம், ஒரு படம் கிளைமேக்ஸ் கூட இவ்வளோ விறுவிறுப்பாக இருக்காது. சும்மா இந்த ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு விறுவிறுப்பாக இருந்தது, செம்மையாக இருந்தது. அடுத்தது யார் யார் வெளில போக போகிறான்னு பார்க்கலாம், ஓட போகிறா அப்படின்னு பார்க்கலாம்.
முத்து அந்த. ஆமாம்,
ஆனால் வந்து மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இன்னும் அவங்க ட்ரெஸ்ஸை கூட சேஞ்ச் பண்ணவே இல்லை. அவங்களுக்கு வந்து நம்ம ஃபேட்மேனாக ஃபே ஃபேட்மேனாக இருக்கட்டும் மற்றவங்களா இருக்கட்டும், வேணாம் போகாத, ஃபேட்மேன் கொஞ்சம் கண்டிச்சே சொல்லிட்டாரு, கம்முன்னு இருமா, அமைதியாக இருமா, நீ பேசாமல் வாய் மூடிட்டு இருமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏன்னா நீ டிசர்வ், அதனால் வந்து இது மாதிரி போயிடாத. ஏன்னா அவளால ஓட ஓடி வர முடியாது கண்டிப்பாக.
இதெல்லாம் வந்து எல்லாம் பின்னாடி பேச, ஏய் இது சௌந்தர்யா பேசுவா, ஏய் இதுக்கு தாண்டா நீயும் இல்லை
எங்களுக்கு எங்களுக்கு சௌந்தர்யா ட்ரெஸ் எங்க மாத்திரா சேஞ்ச் பண்ணிட போறா, சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
அது இல்லை, இந்த சௌந்தர்யா வேற சொல்லுது, ஐயோ ஏ இதுக்கு தானே டெய்லி காலைல ரன்னிங் ரேஸ் ஓடுறீங்களாடா, பார்த்தியாடா எங்கள் ட்ரெயினர், அது போய் ஜாக்லின் சொல்ல, எங்கள் ட்ரெயினர்லாம் சொன்னார் கொஞ்சம் நடங்க ஓடுங்கன்னு, நாங்கள் எங்கடா ஓடணும், இப்போ பாரு அந்த ஓட்டம் தானே உங்களுக்கு கை கொடுக்குதுண்ணா அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா சப்போர்ட்டாக தான் பேசுகிறாங்க எல்லாருமே அங்கே. இப்போ இது இதை வந்து நாங்கள் வந்து ஒரு ஹெல்த்தி காம்படிஷனாக எடுத்துக்கிறோம். என்ன காரணம்னா இது அவன் இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸு, இதுக்கு வந்து நாங்கள் வந்து ஹேட்ஸ் ஆஃப் இதுதான் சொல்கிறோம். ஒரு வழியாக முத்து ஃபஸ்ட்டு ஐம்பதாயிரம் எடுத்துட்டான். இதுக்கப்புறம் எத்தனை மணிக்கு வைக்க போகிறான்னு தெரியல. இன் பிட்வீனில் இப்போ வர டைம் யார் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா உள்ளே வர போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ப்ரோமோவில் பேசிட்டோம், இருந்தாலும் அவங்க என்ன எலாபரேட்டாக என்ன பேசியிருக்கிறாங்கன்றதை மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.